வணக்கம் மக்களே. இந்த சுனாமியில் ஸ்விம்மிங் போட தெரிஞ்சவங்களாம் நாளைக்கு ட்ரை பண்ணலாம். இருந்தாலும் பட்ஜெட் அப்போ வழக்கமாக என்ன நடக்கும்னு கொஞ்சம் புதிய ஆட்களுக்கு தெரியாதுன்றதுனால, இல்லை அது கவனிக்காதவங்களுக்காக இந்த பதிவு. என்னென்ன ஸ்டாக்ஸை கவனிக்கணும், அதில் அப்போ அந்த டைமில் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி பட்ஜெட்டில் முதல்ல என்ன நடக்கும்னு தெரியணும். பட்ஜெட் வாசிக்கிறப்ப இருக்கு இல்லையா, அப்போது ப்ரைஸ் மேலே சல்லு மேலே போகும், திடீர்னு கீழே வரும். இதெல்லாம் என்னென்னா யாரோ பட்ஜெட்டை வாசிக்க வாசிக்க வாங்குறாங்கன்னு நினைக்காதீங்க. அப்படிலாம் யாரும் வாங்க போகிறது இல்லை. எந்த ஒரு இன்வெஸ்டர், எந்த ஒரு ஃபண்ட் மேனேஜரும் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டான். என்ன நடக்கும்னா, அந்த நியூஸ் வாசிக்கிறப்போ அந்த நியூஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸில் ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும் அல்லது ஷார்ட் கவரிங் நடக்கும். ரெண்டும் ஒன்று தான். அதாவது ஷார்ட் போனவங்க ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க, இல்லை லாங் போனவங்க ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. இதுதான் அந்த நிமிஷத்தில் நடக்கக்கூடிய அந்த ஃப்ளக்சுவேஷன். அதுக்கும் யாரோ பை பண்ணுறாங்கன்றதுக்கும் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. இது ஒன்று. அது தவிர ஒரு இந்த ஹெச்என்ஐஸ் வந்து பை பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைஸ் இருக்கும். அந்த ப்ரைஸ் வர்றப்போ பை பண்ணுவாங்க. அதுக்கும் கீழே போச்சுன்னா கவலைப்பட மாட்டாங்க, மேலே போச்சுனாலும் விரட்டிகிட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ இது இதுதான் அந்த பட்ஜெட் வாசிக்கிற டைம் நடக்கக்கூடிய விஷயம். ஸோ அதனால் யாரோ வாங்குறாங்க யாரோ விற்கிறாங்கன்னா பதட்டப்பட்டு பின்னாடி போக தேவையில்லை. வாசித்து முடித்த உடனே ஒரு ஆசுவாசமாகும் மார்க்கெட்டு. ஒன்று, அப்பாடா நல்ல ரிசல்ட்டா அப்படின்னு கொஞ்சம் நேரம் மேலே ஏற்றலாம். இல்லை அப்படின்னா அப்பா இந்த இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் விற்றுடலாம் அப்படின்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு மார்க்கெட்டு, நான் சொல்கிறது இப்போ முதல்ல வந்து பேசுனது வந்து ஸ்பெசிஃபிக் செக்டார் வைஸாக சொன்னோம். இப்போது மார்க்கெட்டே ஒரு ஆசுவாசமாகும், ஏதோ மேலேயோ கீழே நடக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரைமரி ட்ரெண்ட் இருக்குல்ல, இப்போ மார்க்கெட் வந்து இப்போ நம்ம மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அப் ட்ரெண்ட் இருக்குது. இப்போ இது இப்போ இறங்கி இருக்குது, ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் இறங்கி இருக்குன்னா அது வந்து சும்மா அது ப்ராஃபிட் புக்கிங், அது எப்பயுமே இருக்கும். நம்மளோட ப்ரைமரி ட்ரெண்ட் வந்து அப் ட்ரெண்டு. இதை நோக்கி மறுபடியும் மார்க்கெட் கிளம்பும். இப்படி இப்படி தான் மார்க்கெட் டே, இது பட்ஜெட் டே அன்னைக்கு இருக்கும். நீங்கள் பழைய ஒவ்வொரு பிப்ரவரி ஒன்றோ இல்லை பழைய இதையும் போய் பார்த்தீங்கன்னா அவர்லி பேசிஸ்லோ மினிட் பேசிஸ்லையோ போய் போட்டு பாருங்கள், இதுதான் நடந்திருக்கும். சரியா? அடுத்ததாக இந்த பட்ஜெட் அப்போது எப்பயுமே ஷார்ட் டேர்முக்கு சில ஸ்டாக்ஸை வந்து சில செக்டாரை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சிமெண்ட்டு, டிஃபென்ஸு, இதெல்லாம் வந்து ஷார்ட் டேர்முக்கு இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு பட்ஜெட்லேயும் இது வந்து அந்த வருஷத்துக்கான முதலீடுகள் இவ்வளவுன்னு ஒதுக்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த செக்டார் வந்து ஷார்ட் டேர்முக்கு பெர்ஃபார்ம்ஸ் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து லாங் டேர்ம், இந்த வருஷம் வந்து வழக்கமாக க்ரீன் எனர்ஜியெல்லாம் கிடையாது. இந்த வருஷம் வந்து க்ரீன் எனர்ஜி ஐடியில் வந்து இந்த ஏஐ அண்ட் டெக்னாலஜி இருக்குல்ல, அது நீங்கள் நார்மலாக போகிறத விட இந்த ஏஐயும் டெக்னாலஜியும் யார் இப்போ புதுசாக அடாப்ட் பண்ணி கொண்டு வராங்களோ அந்த செக் அந்த கம்பெனிஸ். அப்புறம் வழக்கமாகவே பேங்க்ஸ் அண்ட் ஃபினான்ஸ். இது வந்து பட்ஜெட்டில் பேங்க்கும் ஃபினான்ஸ் இல்லாமல் எப்படி இது இந்த ஒரு விஷயம். பட்ஜெட் அன்னைக்கு நம்ம முதல்ல மனசில் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது இன்னைக்கான பட்ஜெட், அதாவது நிதிநிலை அறிக்கைன்றது ஏதோ இன்னைக்கு நாளைக்கு மட்டும் எஃபெக்ட் கொடுக்குற விஷயம் இல்லை, இந்த ஒரு வருஷத்துக்கான ரோட் மேப். சரியா? அப்போது இதில் எந்தெந்த ஸ்டாக்ஸு எந்தெந்த செக்டார்லாம் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியதுன்றதை இப்போ வரிசையாக பார்க்கலாம் நம்ம. ஃபஸ்ட்டு நமக்கு ஃபஸ்ட்டு நம்ம மாதிரி ஏன்னா வளர்கிற நாடு, நம்ம வளர்ந்த நாடெல்லாம் இல்லை, நம்ம இன்னும் பெர் கேபிட்டா ரொம்ப ஜாஸ்தியாக வந்தாலும் நம்ம வளர்கிற நாடு தான். ஏன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் இருக்குல்ல, அது வளர்கிறதுக்கு ரொம்ப நாள் இருக்குது. ஸோ மறுபடியும் நாம் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் மாதிரி உயர்ந்த கட்ட நாகரிகத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப நாள் இருக்குது. நம்ம இன்னும் குப்பையை ரோட்டில் தான் போட்டு திரியிறோம். சரி, ஃபஸ்ட்டு நம்ம வளர்ச்சிக்கான முதல் விஷயமா என்ன இருக்கும்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கன்ஸ்ட்ரக்ஷன். இதில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கன்ஸ்ட்ரக்ஷன்னாலே நமக்கு முதல்ல நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் the best அப்படின்னா எல்என்டி தான். அப்புறம் அதுக்கு தேவையான சிமெண்ட்ஸு, கிராசிம்ஸ், அல்ட்ரா சிமெண்ட்டு, அல்ட்ராடெக் மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணிக்கலாம். இதில் மிட் கேப்ஸில் வந்து ஆக்சுவலி இது ஃபினான்ஸ் கம்பெனி, ஹட்கோ. ஹட்கோ வந்து ஃபினான்ஸ் கம்பெனி. ஏன் இதில் சொல்கிறோன்னா, அர்பன் டெவலப்மெண்ட் இருக்கு இல்லையா, அதாவது இப்போ கிராம, அதாவது நகர் நகர்ப்புற வளர்ச்சி இருக்குல்ல, அதுக்கான ஃபண்டிங் வந்து இவங்க நிறையா கொடுக்குறாங்க. ஸோ அர்பன் டெவலப்மெண்ட் பற்றியான ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் வர்றப்போ இல்லை அதுக்கு நிறைய ஃபண்டிங் ஒதுக்குனா இந்த கம்பெனி பெருசாக மேலே போகும். ஆனால் இந்த சார்ட்டை பார்க்குறப்போ எனக்கு ஒரு மேலே போகலன்ற மாதிரி இன்னும் கீழே வர்ற மாதிரி இருக்குது. அப்படின்னா இந்த வட்டம் வந்து அர்பன் டெவலப்மெண்ட்காக அதிகமாக ஃபண்டு ஒதுக்க போகிறது இல்லை அப்படின்னு தெரியுது. அடுத்ததாக இப்பொழுதைக்கு ரொம்ப ஹாட் டாப்பிக்காக இருக்கக்கூடிய விஷயம் டிஃபென்ஸ். ஏன்னா நம்ம புதுசாக இந்த தொழிலில் இறங்கியிருக்கோம். இந்தியா அதாவது இறங்கியிருக்கோன்றதோட நமக்கு இந்த பிஸ்னஸ் இப்போ சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு நமக்கு. ஸோ அதனால் இப்போ அதில் வந்து லார்ஜ் கேப்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த ஹிந்துஸ்தான் ஏரோ ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட். ஏன்னா அவர் ஒருத்தர் தான் இருக்கார் இப்போதைக்கு. அடுத்த அடுத்த ஆளுகள் வருவாங்க. வந்தால் கூட இந்த ஸ்டாக்ஸுக்கு இது இதுக்கு ஈக்குவலாக வர்றதுக்கு குறைஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிரும். இன்னொரு இன்னொரு கம்பெனி இதுக்கு ஈக்குவலாக வர்றதுக்கு. அது வரைக்கும் இவர் தான் ராஜா. ஸோ இவரை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. ஏன்னா எக்ஸ்போர்ட்டில் நமக்கு நிறைய ப எக்ஸ் எக்ஸ்போர்ட் நிறையா பண்ணணும்னு நினைக்கிறப்போ இதுக்கும் சேர்த்து ஃபண்டு பெருசாக ஒதுக்குவாங்க. அப்போ இதோட வளர்ச்சி பெருசாக இருக்கும். ஏன்னா நிறைய நம்ம வெளியே வேறு ஆர்டர் கொடுத்துருக்கோம், ரஷ்யாவோட சேர்ந்து டைஅப்லாம் பண்ணுறோம். ரைட். அடுத்து பிஎல், இது அடுத்து அதாவது அது வந்து ஃப்ளைட்டுக்கு அப்படின்னா இவர் வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து எலக்ட்ரானிக்ஸ் லிமிட்டடில் இன்றைக்கி இந்தியாவோட the best இவர் தான். அதோடு சேர்ந்து நீங்கள் பாரத் இது பிஎம்எல் எடுத்துட்டிங்கன்னா பிஎல் வந்து எப்படி எலக்ட்ரானிக்ஸில் அந்த மாதிரி பா பிஎம்எல் வந்து பெரிய பெரிய வாகனங்கள்லாம் இருக்கு இல்லையா, பெரிய வாகனங்கள். அது ஒரு பிஎம்எல் வந்து ரயில்வேலேயும் இருக்கார். அப்படி நிறைய பிஎம்எல் பண்ணியிருக்காரு பாரத் எர்த் மூவர்ஸ் லிமிடெட். சரி, அடுத்து இதே குரூப்பில் வந்து நீங்கள் பாரத் ஃபோர்ஜு, பாரத் டைனமிக் லிமிடெட், அதெல்லாம் ஸ்டாக் சார்ட்டே நல்லா இருக்குது, இதெல்லாம் நீங்கள் கவனிக்கலாம். மிட் கேப்னு எடுத்துட்டிங்கன்னா டேட்டா பேட்டர்ன்ஸ், இது வந்து இந்த இன்றைக்கி உலகம் வந்து எலக்ட்ரானிக் வார்ஃபேரில் தான் இருக்குது. அதுக்கு சார் வந்து அதோட பெரிய ஸ்ட்ராங்கான ஆளாக இருக்கார். இன்னொன்று ஆத்ம நிர்பர் பா பாரத் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்தில் இருக்கார். அதனால் இதுக்கு ஏதாவது பட்ஜெட் ஒதுக்கும் பட்சத்தில் இது இந்த ஸ்டாக் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ண சான்ஸ் இருக்குது. ஏன்னா அது அந்த நேரத்தில் வந்து நிறைய பேர் உள்ளே வருவாங்க, வெளியே போவாங்க. அதனால் அதை கவனிச்சிக்கங்க. லாங் டேர்முக்கு ரொம்ப நல்ல ஸ்டாக் தான். டெக்னிக்கலாக இன்னொரு நாளைக்கு அதை பற்றி பார்ப்போம். அப்புறம் அடுத்ததாக வந்து மசகான் டாக்ஸ் ஷிப் பில்டர், இது வந்து கப்பல் கட்டுற குரூப்பு. இப்பொழுதைக்கு மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான குரூப்னால் ஷிப் பில்டிங்கில் வந்து இவர் தான். ஸோ அதனால் டிஃபென்ஸ் சைட்டில் இவங்களையும் பார்த்துக்கலாம். பவர், அதாவது ரொம்ப சொன்னால் க்ரீன் எனர்ஜி ஸ்டாக்ஸ் தான் இந்த முறை அதிகமாக கவனத்துக்கு கொண்டு வர போகிறாங்க நிறைய காரணங்களால். ஃபஸ்ட்டு எடுத்துட்டிங்கன்னா டாடா பவர். டாடா பவர் வந்து இந்த ரூஃப் டாப்புக்கான ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலோ, ஏன்னா இந்த எல்லா வீட்லேயும் போகிறதுக்கான ஏற்கனவே வந்தது, இந்த முறையும் ஏதாவது ஸ்பெஷலாக இருந்துச்சுன்னா அது. அப்புறம் இவி சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்குல்ல, அது வந்து டாடா பவர் வந்து எல்லாத்தோட வேகமாக இருக்கார். ஸோ அப்படி அவர் மேலே வந்தார், அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலும் டாடா பவருக்கு நல்லாயிருக்கும். சுஸ்லான் எனர்ஜி ஆக்சுவலி இப்போ அது மிட் கேப்பில் ஸ்மால் கேப்பு அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஆனால் ஏன் நம்ம லார்ஜ் கேப்பில் வச்சேன்னா, ஏற்கனவே ஒரு லார்ஜ் கேப்பில் இருந்தவர். ரெண்டாவது இப்போது அந்த கம்பெனி மேலே நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்வை இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குங்க, பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. அதை டெவலப் பண்ணால் போதும். இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் முக்கியம். ஒரு ஒரு ஆள் போய் புதுசாக ஒரு கம்பெனியை ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஸோ ஒரு சுஸ்லான் மாதிரியான ஒரு விண்மில்லோ சோலாருக்கோ ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாருன்னா ரொம்ப இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ரொம்ப செலவு பண்ணணும். அதே நேரத்தில் சுஸ்லானில் போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டா ஈஸியாக டெவலப் பண்ணிடலாம். பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கப்போ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபர்தர் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான் தேவைப்படும். அதனால் அதனால் இது வந்து வேகமாக மிட் கேப் லார்ஜ் கேப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதானி அதானி குரூப்பை பற்றி முதல்ல பயப்பட பயப்படாதீங்க. ட்ரேடு தான் பண்ணக்கூடாது. அதானி குரூப் வந்து ஹை பீட்டான்னு சொல்லக்கூடாது. இது என்ன பயங்கரமான பீட்டா வேல்யூ ஸ்டாக்கு.
ஒரு லாங் டேர்ம் மனசில் வச்சு வாங்குறவங்க தைரியமாக வாங்க. இந்த பேனிக் செல்லிங் வந்து அதுக்கப்புறம் வாங்குறவங்க தான் அதுதான் நல்ல இடம். அதானி குரூப்பை பொறுத்த வரைக்கும் தைரியமாக வச்சுருக்கலாம். ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட், பயங்கரமான பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் எக்ஸ்பேன்ஷன் இருக்குது, பயப்படாமல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மிட் கேப்பில் எடுத்துட்டிங்கன்னா போரோசல் ரெனியூவபிள்ஸ். இவன்ட்ட என்ன ஸ்பெஷல்னா இந்த இந்த சோலார் பேனல் செய்கிற கண்ணாடி இருக்கு இல்லையா, அந்த கண்ணாடிக்கு சார் தான் வந்து ஒரே ஆள் இந்தியாவில். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த கண்ணாடி தயாரிக்கிறதுல மிகப்பெரிய ஒரே ஆள் போரோசல் தான். ஒருவேளை இந்த பட்ஜெட்டில் சைனாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுற அந்த அந்த கண் இது இருக்குல்ல, கிளாஸ் இருக்குல்ல, சோலார் கிளாஸ், அதுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா டேக்ஸ் போட்டாங்க அப்படின்னா சாரை பிடிக்க முடியாது, அட்டி பட்டை கிளப்பிட்டு ஓடிடுவார். குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு நல்லா இருக்கும் ராலி. ஏன்னா இவருக்கு டிமாண்ட் ஜாஸ்தியாயிரும்ல அது. அப்புறம் கேபி எனர்ஜி, குஜராத் மாதிரியான குஜராத் அந்த அந்த ராஜஸ்தான் மாதிரியான ஏரியாவில் வந்து இந்த விண்மில்லும் சோலார் பேனலும் நிறைய போட்டு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதனால் அவரும் வந்து ஒரு நல்ல ஸ்டாக்கு தான், கவனிக்க வேண்டிய ஸ்டாக்கு. அப்புறம் ரயில்வே பட்ஜெட், ரயில்வே பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் இது ரயில்வேக்குன்னு ரயில்வே ஸ்டாக்ஸ்னு தனியாக ஒரு சே இது போட்டு வச்சுருக்கோம், ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் நல்ல டீட்டெயிலாக இருக்குது. அதனால் நீங்கள் பார்க்குறவங்க அதை போய் பாருங்கள். அதில் பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணவங்க நேராக நான் ஓரளவுக்கு பார்த்துருக்கலாம், பைசா பார்த்துருக்கலாம். இருந்தாலும் ஆர்விஎன்எல் ஆர்விஎன்எல் பற்றி ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். அதாவது புதுசாக பாதை போட்டாலும் சரி, ரயில்வேல என்ன டெவலப்மெண்ட் நடந்தாலும் சரி, அதுக்கு தந்தையார் வந்து ஆர்விஎன்எல் தான். ஐஆர்சிடிசி எனக்கு எப்பயும் எனக்கு தனிப்பட்ட முறையில் வந்து ஐஆர்சிடிசி மேலே எனக்கு எப்பயுமே ஒரு லாங் டேர்முக்கு நம்பிக்கை இல்லை. எல்லோரும் அதை சொல்லுவாங்க மோனோபாலி ஸ்டாக்ஸு ஸ்டாக்கு ஆஹா ஓஹோ அப்படின்வாங்க. இல்லை, அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக கொண்டு வர்றதுக்கு நிறைய இன்றைக்கி இருக்க டெக்னாலஜி எப்படி பார்க்குறப்போ யாராவது ஒரு ஆறு மாதம் யாராவது ட்ரை பண்ணாங்க அப்படின்னா ஐஆர்சிடிசிக்கு ஈக்குவலாக நூறு பேரலாக ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிட முடியும். ஸோ கவர்மெண்ட் ஏதாவது முடிவு பண்ணி இந்த நம்ம இது நடந்தது இந்த ஃப்ளைட்டு கம்பெனி இண்டிகோ, அது மாதிரி ஐஆர்சி ஐஆர்சிடிசிலையும் ஏதாவது சட்டை கிட்ட பண்ணிடுவாங்க. ஏன்னா அது என்னதான் அது கவர்மெண்ட்டோட குவாசி கவர்மெண்ட்டாக இருந்தாலும் அதுக்குன்னு அந்த பாடியை மட்டும் தனியாக மோனோபாலியை விட்டாலும் சரியாக வராது. ஸோ அதனால் இல்லை பிஸ்னஸை பிரித்து கொடுங்கன்னு நாலு பேர் சட்டை பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ வேறு வழி இல்லை. கவர்மெண்ட் பிரித்து கொடுத்தாலும் இந்த ஸ்டாக்கு மரண அடி வாங்கிடும். அதனால் எனக்கு என்னமோ ஆரம்பத்துலேருந்தே அது மேலே அதுலேருந்து தள்ளி வச்சுட்டு தள்ளி உட்காந்துட்டே இருப்பேன். அப்புறம் மிட் கேப்பில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நம்ம, இந்த இர்கான் வந்து ஃபாரின் ஸ்டைலில் பண்ணுறதுல பெரிய ஆள் அவர். அதனால் வேறு வேறு நாட்டோட டைப் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வர்றாங்க அப்படின்னா இவருக்கு கொஞ்சம் கொண்டாட்டமாக இருக்கும். கேஇசி, அதாவது இது கேஇசி வந்து டவர் போடுறது, பவர் டவர் போடுறவங்க. அதனால் எல்லா ரயில்வே லைனுக்கும் இவர் வந்து மெயின் மெயின் பவர் சப்ளை பண்ணுறதுனால அவருக்கு அவரோட இது ரொம்ப முக்கியம். அதனால் அதையும் கொஞ்சம் பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த இந்த பட்ஜெட்டில் வந்து தங்கமும் வெள்ளியும், பட்ஜெட்டில் என்ன சொன்னால் தங்கம் வெள்ளி என்ன ஆகும்னா, பட்ஜெட்டில் என்ன சொன்னாலும் தங்கம் வெள்ளியும் ஒன்றும் ஆகாது. அது தனி, இது தனி. ஏன் இதை சொன்னேன்னா, நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க பட்ஜெட்டில் ஏதோ தங்கத்துக்கு டேக்ஸ் போட்ட உடனே இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் தங்கம் வந்து ஏறப்போகுது. நேற்று மார்க்கெட் தங்கம் விழுந்ததுக்கு இங்கே ரெண்டு மூணு பேர் பேசிட்டு இருக்காங்க. மீன் அது இதில் தான் பார்த்தேன். டேக்ஸ் டேக்ஸை குறைக்க போகிறாங்க போல இருக்கு, அதனால தான் மார்க்கெட் கோல்டு மார்க்கெட் வந்துச்சு. இன்னும் இந்த அளவுக்கு விழிப்புணர்வு உள்ள மக்களோட தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் தங்கம் ட்ரைலிங் ஸ்டாப்லாஸ் எத்தனை பேருக்கு ட்ரிகர் ஆச்சுன்னு தெரியல, இல்லை எத்தனை பேர் புதுசாக வாங்குறீங்கன்னு தெரியல. ஏற்கனவே சொன்னோம், ஐயா இந்த மாதிரிலாம் நாங்கள் நிறைய அடி வாங்கியிருக்கோம், இதுக்கு மேலே போகிறப்ப தொடக்கூடாது, அது ரிஸ்க் ஜாஸ்தின்னு. முப்பது பர்சன்டேஜ் முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் சில்வர் விழுந்திருக்காரு அப்படின்னா ஒரு மாதம் ஏறாத ஒரே நாளில் போட்டு நொறுக்கி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சரி ரைட்டு, நம்ம நம்ம விஷயத்துக்கு வருவோம், பட்ஜெட் விஷயத்துக்கு வருவோம். லார்ஜ் கேப் அதில் வந்து எஃப்எம்சிஜி, எஃப்எம்சிஜியில் இது பட்ஜெட்டுக்கு எஃப்எம்சிஜிக்கு என்னங்க அப்படின்னா, அதான் ஜிஎஸ்டிலேயே எல்லாம் பண்ணிட்டாங்களே அப்படின்னா, இந்த ஐடிசியை வந்து நீங்கள் ஸ்பெஷலாக கவனிக்கலாம். பட்ஜெட்டுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் சொல்கிறது, என்ன தொடர்புன்றதுக்காக சொல்கிறேன். ஐடிசி வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து ரூரல் டெவலப்மெண்ட்டில் அதிகமான கான்சன்ட்ரேட் பண்ணுதுன்னு வச்சுக்கோமே. அதாவது பட்ஜெட்டில் வந்து ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு அதிகமான கான்சன்ட்ரேஷன் பண்ணுது. அப்படி நிதி ஒதுக்கினா அந்த எங்கெல்லாம் வந்து ரூரல் டெவலப் ஆகுதோ அந்த ஏரியாலலாம் வந்து எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்டு அதிகமாக சேல்ஸ் ஆகும். என்ன நீங்களே பார்க்கலாம், கொஞ்சம் ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய நம்ம ஒவ்வொரு எடுத்துக்கிறோம், டிமார்ட் வச்சுக்கிறோம். அவர் என்ன பண்ணுறாரு, ஊருக்கு வெளியே வெளியே கொண்டு போய் ஷாப் வைக்கிறார் இல்லையா? ஏன் வைக்கிறாரு? டபுள் பர்பஸ். ஒன்று, அங்கே தான் எக்ஸ்பான்ஷன் இருக்கும், அதனால் நல்ல பிஸ்னஸ் இருக்கும். ரெண்டாவது, சீப்பான இடத்துக்கு வாங்குவோம், சீப்பான ப்ரைஸில் வாங்குவோம். போக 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 ப்ரை லேண்டோட ப்ரைஸ் வந்து பயங்கரமாக அப்ரிஷியேஷன் அப்ரிஷியேட் ஆகும். ஸோ கம்பெனியோட நெட் வேல்யூ கூடும். ஸோ அதே மாதிரி தான் infra rural development rural infrastructure development நடக்கிறப்போ ஐடிசி மாதிரியான கம்பெனிகள் வந்து நிறைய வந்து அங்கே வந்து நுகர்வு தன்மை அதிகமாகும், வாங்கும் சக்தி அதிகமாகும். அது அதனால் இந்த கம்பெனியெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. அடுத்து கோரமண்டல் இன்டர்நேஷ்னல், இது அந்த கவர்மெண்ட்டுக்கு சப்சிடி கொடுக்குறது, இந்த உரம் இதுக்கான விஷயம் ஏதாவது பாசிட்டிவான விஷயங்கள்லாம் வந்துச்சுன்னா இந்த மாதிரியான கம்பெனிகளுக்கு, கோரமண்டல் இன்டர் இன்டர்நேஷ்னல் மாதிரியான கம்பெனிக்கு ஒரு, ஏன்னா உரம் தயாரிக்கிற கம்பெனி, இந்த அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணுறதுனால நல்லாயிருக்கும். அதில் மிட் கேப்பில் வந்து தனுகா அக்ரிகட் அக்ரிடெக்னு ஒன்று இருக்குது. இவர் வந்து என்னென்னா வெறும் பூச்சி மருந்து மட்டும் இல்லாமல் இந்த புது புது டெக்னாலஜிஸ் இருக்குல்ல, அக்ரியில் வந்து நம்ம எதெல்லாம் மேம்படுத்தணும்னு நினைக்கிறோம்ல, அது மாதிரி டெக்னாலஜிஸ் எல்லாம் வந்து விவசாயிகளோட தொடர்பில் இருக்கார். விற்கிறதுக்கு அந்த அதான் சி சின்ன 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 எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அது ட்ரோனு, ட்ரோனில் எப்படி பூச்சி மருந்து அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செய்கிறாரு. அதனால் அக்ரிக்கு ஸ்பெஷலாக ஏதாவது கொடுக்கும் பட்சத்தில் இவருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த எஸ்கார்ட் குபோத்தோ, அது வந்து டிராக்டர் செய்கிறது, அவரும் இதே மாதிரியான ஒரு டெக்னாலஜியை வந்து அக்ரி ஃபீல்டில் வந்து கொண்டு வர்றாரு. அதனால் அவரும் நல்லா இருப்பார். அது தவிர உங்களுக்கு தெரியும் டாபர், மேரிகோ இதெல்லாம் இருக்கும். இதில் நான் ஸ்பெஷலாக சொல்ல வேண்டிய விஷயம் வந்து ஐடிசி நல்ல ஓவர் சோல்டு இருக்குது, பார்த்துக்குங்க. ஒரு நல்ல ப ஒரு நல்ல ஒரு ரீபவுன்ஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ மற்றபடி பட்ஜெட் அப்போ பதட்டப்படாதீங்க. சும்மா முதல்ல உட்காந்து வேடிக்கை பாருங்கள். ஒரு நாள் ட்ரேட் பண்ணாட்டி ஒன்றும் குடிமுழுகி போகாது. என்ன நடக்குதுன்னு உட்காந்து படிக்கிறதுக்கு ஒரு பாடம் எடுத்துங்க. நீங்கள் இந்த ஒரு தடவை படிச்சீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த உங்களோட எமோஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இது. நீங்கள் ட்ரேட் பண்ணாமல் நீங்கள் பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா, அது ட்ரேட் பண்ணுறவங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்க பண்ணிக்கோங்க. இல்லை லாங் டேர்முக்காக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, இல்லை மிட் கேப் மிட் டேர்முக்காக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ட்ரேட் பண்ணுறவங்க தயவு செய்து கொஞ்சம் ஓரமாக உட்காந்து பாருங்கள். ஒரு நாளில் நீங்கள் எந்த சொத்தையும் பெருசாக இழந்து போகிற போகிறது இல்லை. மீன் புதுசாக உங்களுக்கு கோடி கோடியாக கொட்டிட போகிறது இல்லை. உட்காந்து முதல்ல கவனிங்க, அந்த எமோஷனை ரிசீவ் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு ஒரு தடவை பார்த்துட்டீங்கன்னா உங்கள் உங்கள் பிரெயின் வந்து நியூட்ரல் நியூட்ரலாக ஆயிரும். ஓகே, இது இது இப்படி தாண்டா ஆகும், போ போ பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்துடும். ஸோ வாழ்த்துக்கள் நண்பர்களே. வேறு ஏதாவது செய்தின்னா நாளைக்கு நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.